விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகாவிற்கு உட்பட்ட தோணுக்கால் பகுதி உள்ளது. இந்த பகுதியில் சுமார் 1500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதாகவும், இந்த பகுதியில் வசிக்கும் பெரும்பாலானோர் விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த கூலி வேலை செய்து பிழைப்பு நடத்தி வரும் நிலையில், இந்த பகுதியில் மதுரையைச் சேர்ந்த திருமாவளவன் என்பவருக்கு குவாரி அமைக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி தந்திருப்பதாகவும், மேலும் அந்த இடத்தில் திருமாவளவன் பூமி பூஜை நடத்தியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த இடத்தில் குவாரி அமைக்கப்பட்டால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கும் எனவும், இதனால் குவாரி அமையவுள்ள இடத்தை மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட ஆட்சியரும் உடனடியாக தலையிட்டு அந்த இடத்தை ஆய்வு செய்து குவாரி அமைக்க தடை விதிக்க வேண்டும் என்று கூறி ஊர் மக்கள் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
கொஞ்சம் உள்ள போயிருங்க. கடை நாகராஜ கிளம்பு.
அண்ணா, முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சுண்ணே.
2 நிமிஷம் நிப்பாட்டி காட்டுறேன். கொஞ்சம் உள்ள போயிருங்க, வண்டி வருது, ஜீப் வருது. ஒதுங்க ஒதுங்க, நீ ஒதுங்கப்பா, நீ ஏன்ப்பா உள்ள வந்து?
நாகராஜ் என்னங்க?
தெரிலப்பா, நம்ம படம் எடுத்து போட்டு விடுங்க.